எழுமையும் எவ்வுயிர்க்கும் செய்யினும் தொழில்முயலான் தெவ்வர்பழி. உடல் தூய்மை, தினமும் குளிக்கிறது, சுத்தமாக இருக்கிறது, நல்லா உடம்பை பராமரிக்கிறது. வீட்டு தூய்மை அப்படின்னு சொன்னால் வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது, வீட்டை சுற்றி தூய்மையான சூழலை உருவாக்குறது. மன தூய்மை, பழி, பொய், பொறாமை ஆகியவெல்லாம் இல்லாமல் வாழ்கிறது, நேர்மையோடு வாழ கற்றுக்கிறது. சுற்றுச்சூழல் தூய்மை அப்படின்னு சொன்னால் கண்ட இடத்துல குப்பைகளை அங்கங்கே போடாமல் இருக்கிறது, இயற்கையை பாதுகாப்பது. Welcome to Varma studio. நான் உங்கள் தோழர் எஸ் தமிழ்ச்செல்வி. பார்ப்பதையும் தாண்டி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த உலகத்தோட மொத மனிதர்கள் எப்படி இருந்தாங்கன்னா, கல் வச்சு கட்டின வீடு இல்லை, சாப்பாடு செஞ்சு சாப்பிட பாத்திரம் இல்லை, குளிக்கணும் அப்படின்ற புரிதலும் இல்லை. அவங்க வாழ்ந்ததெல்லாம் காட்டில், மரத்து மேலே, குகைக்குள்ள. அவங்க உடம்புல வெட்டு, காயம், ரத்தம் எல்லாமே சாதாரணமாக இருந்துச்சு. அவங்க சாப்பிட்றதுக்காக அடித்து கொன்ற மிருகங்கள் அதன் தோலை உரிச்ச பிறகு அப்படியே பச்சை ரத்தத்தோடவே சாப்பிட்டாங்க. நமக்கான சுத்தம் என்ன அப்படின்ற வார்த்தை அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதாவது அந்த காலத்தில் தூய்மை அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு எண்ணமே அவங்களுக்குள்ள இல்லை. அப்போ ஒரு கேள்வி வரும், அவங்க அப்படி எப்படி இருந்தாங்க, எப்படி உயிரோடு இருந்தாங்க? அவங்க இயற்கையோடு வாழ்ந்ததால் அவங்களுடைய உடம்பு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. நோய்கள் வந்தாலும் கூட அவங்க அதுக்கு முற்றிலுமாக பழகி போயிட்டாங்க. ஆனால் காலம் மாறிக்கிட்டே வந்துச்சு. ஒரு நாள் ஒரு பழைய மனுஷன் என்ன பண்ணா, அவன் சாப்பிட்ட சாப்பாடு மீதி ஆனதை ஒரு மண் மேலே போட்டு வச்சுட்டான். அது கொஞ்ச நாள் கழித்து அழுக ஆரம்பிச்சிச்சு. அது ரொம்ப துர்நாற்றமாக வீசுச்சு. அதை சாப்பிட்ட மனுஷனுக்கு வயிற்று வலி ரொம்ப வந்தது. அப்போ தான் ஆரம்பிச்சிச்சு அழுகும் பொருளால் நோய் வரும் அப்படின்ற புரிதலே அப்போ தான் அவனுக்கு தெரிஞ்சது. இந்த அறிதல் தான் தூய்மை பற்றிய முதல் அறிகுறி. மழை வந்துச்சுனாலே காடும் மனுஷனும் சுத்தமான சூழலுக்கு மாறிடுவாங்க அப்படின்னு அவன் கவனிச்சான். அந்த மழையை ஆசாசையாக எதிர்பார்க்க ஆரம்பித்தான். சுத்தம் வந்து ஒரு இயற்கை கொடுக்கக்கூடிய பரிசு அப்படின்னு அப்போ அவன் நினைக்க ஆரம்பித்தான். தண்ணீருக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்தது இந்த இடத்துல தான்.
அவனுக்கு படக்கூடிய காயத்தை கழுவுறதுக்கும் செய்யக்கூடிய சாப்பாடை சுத்தம் பண்ணுறதுக்கும் அந்த நீரை பயன்படுத்த ஆரம்பித்தான். அதுக்கப்புறமா வந்தது தான் நெருப்பு. நெருப்பால் உணவை சுட ஆரம்பித்ததும் உடனே கவனிச்சான், அச்சச்சோ சாப்பிட்டா வயிறு ஒழுங்கா இருக்கே என்று சொல்லி அதனால தான் நெருப்பும் தூய்மையோட முதல் நண்பன் என்று கண்டுபிடிச்சான். முழுக்கவும் உணவை சுட்டு சாப்பிட ஆரம்பித்தது இங்கே தான். அந்த காலத்தில் தூய்மைன்னா தப்பிக்க ஒரு சர்வைவல் டெக்னிக் ஆனது. கம்பி, கல், எலும்பு கொண்டு கருவிகள் உருவாக்கணும்னு நினச்சான் முதல் மனிதன். அப்பதான் அவனுக்கு தெரிய வந்தது, ஒரு சுத்தமான கருவி இருந்தாதான் உணவை எளிதாக வெட்ட முடியும் அப்படின்னு சொல்லி. பிறகு மிருகத்தோலால் உருவாக்கப்பட்டவை தான் உடைகள். அவனது தோல் மாசுபட்டால் மிருகங்களால் அவனுக்கு ஆபத்து என்று புரிந்து கொண்டான். அதனால் அவன் தன்னுடைய தண்ணீரால் சுத்தமாக கழுவ ஆரம்பித்தான். பசிக்காக கஞ்சி செய்ததும் பாத்திரம் கழுவணும் என்பதை புரிஞ்சிக்க ஆரம்பித்தாங்க. பிறகு மலை கிராமம், குகைகள் எல்லாம் தனி வீடுகளானது. இங்கே தான் உணவுக்காகவும் உடலுக்காகவும் சூழலுக்காகவும் தனி தூய்மை ஒழுங்கு உருவானது. குடிகள் வளர்ந்ததும் தூய்மை வளர்ந்தது தமிழ் ராஜ்யங்களில் தான். தூய்மையின் பெருமையும் அங்கே தான் வளர்ந்தது. முதல் மனிதன் தூய்மையை கற்றுக்கிட்டான். ஆனால் தூய்மையை ஒரு கலாச்சாரமாக ஒரு மரபாக வாழ்ந்தது யார் தெரியுமா? தமிழர் அரசு, தமிழ் சக்கரவர்த்திகள், அந்தணர்கள், சித்தர்கள், இவர்களால் தான் தூய்மை ஒரு கலாச்சாரமாக வளர்ந்தது. இவங்க காலத்தில் தான் தூய்மை உயர்ந்த மனிதநேயம் அப்படின்னு புரிஞ்சிச்சு. சங்ககால கவிதைகளில் கூட இது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. தூய்மை இல்லாதவன் தீவிர மாசம் அப்படின்னா தீவிர நோய்க்கு நெருக்கமாயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள்லாம் நினச்சாங்க. அவங்க வீடுகளுக்கு முன்னால் குளங்கள், நந்தவனங்கள், நீர்த்தொட்டிகள் எல்லாமே கட்டியிருந்தாங்க. அந்த காலத்திலேயே தண்ணீர் சேமிப்பு, கழிவு நீர் வெளியேற்றம் எல்லாமே இருந்தது. நம்ம தமிழ் சித்தர்கள் தூய்மையை ஒரு மருந்தாக பார்த்தாங்க. காற்றும் நீரும் நெருப்பும் நிலமும் ஆகாயமும் சுத்தமாக இருந்தாதான் உயிரும் சுகமாக இருக்கும் அப்படின்னு நம்பினாங்க. அவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி கைகளை கழுவுறதும் பாத்திரங்களை தூய்மையாக வச்சுக்கிறதும் உடைகளை தூய்மையாக போட்டுக்கிறதும் இதெல்லாம் கட்டாயமாக பின்பற்றினாங்க. உடம்பு சுத்தமாக இருந்தால் நோய் வராது, மனசும் சுத்தமாக இருக்கும் அப்படின்னு சொன்னதும் இவங்க தான். ஆனால் ஒரே ஒரு யுக்தி, நம்ம உயிருக்கு சுத்தம் தேவைன்னு புரிஞ்சதும் மனிதனோட வாழ்வினுடைய பாதையே மாற ஆரம்பிச்சது. பொது சுகாதாரம் அது புதுசாக வந்த விஷயம் இல்லை. முன்னொரு காலத்து இந்திய நகரங்கள் தான். சிந்து சமவெளி நாகரிகம், மொகஞ்சதாரோ, அரப்பா இவங்க எல்லாம் தான் நம்ம ஆரம்பம். அங்கே தான் முதல் முறையாக வீட்டுக்குள்ளே நீர் வடிகால், கழிவறை அமைப்புகள் இருந்ததுன்னு அகழ்வாராய்ச்சியில் தெரிஞ்சிருக்கு. ஆனால் காலம் மாறி மக்கள் கூட்டம் அதிகமாகி நகரங்கள் மாசு கொட்ட ஆரம்பிச்சது. ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழில் இந்தியாவில் முதல் பெரிய காலரா நோய் பரவல் இருந்தது. பிறகு பிளேகு, பெரியம்மை, டைஃபாய்டு இதெல்லாம் வர ஆரம்பிச்சது. மக்களும் ஆட்சி மந்திரிகளும் ஒரே கேள்வி கேட்டாங்க, இந்தியாவுக்கு பொது சுகாதாரம் அப்படின்ற திட்டம் தேவையில்லையா?
பிரிட்டிஷ் ஆட்சியில் தானே ஆரம்பிச்சிச்சு. தங்களோட கோட்டையையும் ரயில்வே நிலையத்தையும் சுத்தமாக வச்சுக்கிட்டாங்க. பிறகு சில பகுதிகளில் ஃபஸ்ட்டு ட்ரைனேஜ் சிஸ்டம் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. இதுலேயே பறந்துச்சு சானிடேஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. பிறகு ஆயிரத்தி எட்நூற்றி எழுவத்தி மூணில் மெட்ராஸ் பிரசிடென்சியில் சில முதற்கட்ட சுகாதார அதிகாரிகள் நியமிக்கப்பட்டாங்க. இந்தியாவிலேயே முதலாவது சுகாதார திட்டங்கள் தமிழ்நாட்டில் தான் வலுவாக முயற்சிக்கப்பட்டது. கோயமுத்தூர், மதுரை, திருச்சி, சென்னை இவங்க தான் முதல் சுகாதார நகரங்களாக மாற ஆரம்பித்தது. மருத்துவமனைகள் மட்டும் போதாது, மக்கள் குடிக்கும் தண்ணீர், கழிவு நீர் மேம்பாடு, குப்பை அகற்றும் தொழிலாளர்கள் இதெல்லாம் ஒரு கட்டமைப்பாக ஆரம்பித்தது. மாநில அளவிலான பப்ளிக் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இந்தியா சுகாதார திட்டம் நேஷ்னல் ஹெல்த் ப்ரோக்ராம் கொண்டு வந்ததும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ், சானிட்டரி ஒர்க்கர்ஸ் நியமிக்கப்பட்டாங்க. இதுதான் பின்னணியில் வேரூன்றிய ஒவ்வொரு திட்டமும். ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆரம்பமான இந்த திட்டம் மகாத்மா காந்தி நம்பியது போல சுத்தம்தான் தேசத்தின் பகுதி என்பதை கொண்டு வந்தது. ஆனால் இதுவரைக்கும் நம்ம கண்கள் பார்க்காம விட்டிருக்கிற உண்மை என்ன தெரியுமா? பொது சுகாதார போராளிகள், நம்ம தெருவில் தினமும் குப்பைகளை சுத்தம் செய்கிற தூய்மை பணியாளர்கள், நம்ம வீட்டு குப்பையை, கழிவுகளை, கழிப்பறைகளை தூக்கியே இந்த நாட்டுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய மாமனிதர்கள். மழை வந்தா மடிக்கட்டும், சூரியன் எரிச்சா கூலிக்கட்டும் அப்படிங்கிற ஒரு பழமொழி. அவங்க அங்கே தான் இருக்கிறாங்க. நம்முடைய பாதைகள் சுத்தமாக இருக்கிறதுக்கும் நம்ம வாழ்க்கை ஒழுங்காக இருக்கிறதுக்கும் தங்களையே அர்ப்பணிச்சுக்கிறாங்க. இவர்கள் முகம் தெரியாத வீரம்தான் நம்ம நாட்டினோட முதுகெலும்பு. ஒரு போலீஸை பார்த்தா மரியாதை தரும். ஆனால் ஒரே நேரத்தில் ஒரு தூய்மை பணியாளரை பார்க்குறப்போ என்ன சொல்கிறோம்? மனசுக்குள்ள இந்த கேள்வியை கேட்டுக்கோங்க, பதில் நம்ம நாடு தான். பொது சுகாதாரம் ஒரு திட்டம் மட்டும் இல்லை, அது ஒவ்வொரு குடிமகனின் கடமையும் கூட. இவங்க தான் நம்ம உண்மையான வீரர்கள். மணல் தூசியிலையும் கழிவு வாசனையிலையும் நாள்தோறும் ஒரு போராட்டத்தில் இறங்குற நம்ம சமூகத்தின் மெய்யான காவலாளிகள். தமிழ்நாட்டில் இப்போ பனிரெண்டாயிரத்துக்கும் மேலாக பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் வாரிசு இல்லாத போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து தங்களுடைய உரிமைக்காக, மரியாதைக்கு, பாதுகாப்புக்கு, விடுமுறை நாட்களுக்கு, அதிக சம்பளத்திற்கு, உயிர் பாதுகாப்பு கருவிக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கையால் மலம் அள்ளுவது தடை செய்யப்பட்டது என்றாலும் இன்னும் சில பகுதியில் போதுமான கருவிகள் இல்லாமல் அந்த ஆழமான டிரைனேஜுக்குள்ளே குதிக்கிறாங்க. பேருந்து போய்கிட்டே இருக்கு, ஆனால் அந்த குழாயில் சிக்கி ஒரு உயிர் போயிருச்சுன்னா அதுக்கான நீதி எங்கே இருக்கு? இது நம்ம நாட்டின், நம்ம மாநிலத்தின் பொது சுகாதார போராட்ட வரலாறு. இப்போ சில மாணவர்கள், என்ஜிஓக்கள், சமூக சேவை அமைப்புகள் இவங்க பாதுகாப்புக்கு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இவங்க கையில் வாள் இல்லை, துப்பாக்கி இல்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு நகரத்தை வாழ வைக்கக்கூடிய ஆயுதம் அவங்கக்கிட்ட இருக்குது. நம்ம வாழ்வு சுத்தமாக இருக்கணும்னா நாமெல்லாம் கூடவே ஒத்துழைக்கணும். அவங்க போராடுறது நம்ம வாழ்வுக்காக தான். ஒரே ஒரு மரியாதை சொல்லணும், நன்றி தூய்மை போராளியே. நம்ம ஒவ்வொரு பார்வையிலும் அவர்களுக்கான மரியாதை குறையாம இருக்கணும். மீண்டும் நன்றி. நான் உங்கள் தோழர் எஸ் தமிழ்ச்செல்வி.